அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதத்து திங்கட்கிழமை வரக்கூடிய அமாவாசை. இன்று இரவு தூங்கும் முன் மிக எளிமையான பரிகாரங்களை செய்ய, அதாவது எலுமிச்சம்பழத்தை வச்சு செய்யக்கூடிய ரெண்டு பரிகாரங்கள். ஒரு பரிகாரம் பார்த்தீங்கன்னா எதிரி தொல்லையிலிருந்து விடுபட, இன்னொரு பரிகாரம் பணவசியம் உண்டாகுவதற்கு. இந்த பரிகாரத்தை செய்கிற முறை என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பஞ்சமி யாக வேள்வியில உங்கள் குடும்ப உறுப்பினரின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு துணி எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு பிரச்சனையுமே எனக்கு இருக்குது அப்படிங்கிறவங்க ரெண்டு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க, ரெண்டு துணி எடுத்துக்கோங்க. மஞ்சள், பச்சை, வெள்ளை, கருப்பு எந்த நிறத்தாக இருந்தாலும் பரவாயில்ல எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒவ்வொரு துணிலையும் ஒவ்வொரு எலுமிச்சம்பழத்தை வைங்க. முதல்ல வந்து பண வசியம் உண்டாவதற்கான பரிகாரத்தை சொல்கிறேன். துணியில எலுமிச்சம்பழத்தை வச்சு அந்த எலுமிச்சம்பழத்துக்கு மேலே பட்டை இருக்கு இல்லையா, நம்ம சமையலுக்கு பயன்படுத்துவோம்ல பட்டை, அந்த பட்டையை மூன்று பட்டைகளை வச்சு எலும்பு சம்பளத்தில் நீங்கள் அதை டைட்டாக கட்டி அந்த துணியில கட்டி ஒரு முடிச்சா ஆக்கி உங்கள் தலையணை கடியில் கொண்டு போய் வச்சுக்கோங்க. இப்போ எதிரி தொல்லை அப்படிங்கிறவங்க எலும்பு சம்பளத்தை லைட்டாக கீறுங்க. லைட்டாக கீறிட்டு உள்ளுக்குள்ள மிளகா போடுங்க. உங்கள் எதிரி யாரோ அவங்களுக்கு வந்து உங்களால் பிரச்சனை ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லி பைரவரையும் வாராகியும் வேண்டிட்டு அதுக்குள்ள ஒன்பது மிளகுகளை போட்டு மேலே குங்குமத்தை வச்சு மூடி அந்த துணிக்குள்ளே வச்சு கட்டி அதை உங்கள் தலையணைக்கடியில் வச்சுக்கோங்க. காலையில் எழுந்ததும் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த எதிரி தொல்லை நீங்குவதற்கான இதை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணும். பண வசியம் உண்டாகிறதுக்கு பட்டையும் எலுமிச்சம்பழம் வச்சிங்க இல்லையா, அதில் பட்டையை தூக்கி நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. இல்லை பட்டையை வந்து பொடி பண்ணி சாம்பிராணி போட்டுக்கோங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை இரண்டாக அறுத்து தண்ணீரில் கலந்து உங்கள் வீட்டை சுற்றி தெளிச்சு விட்டுறணுங்க. இந்த பரிகாரத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.